Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட எண்ணம் இருக்கு, எல்லாமே இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்களுடைய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம ராசி பலன்களை நீங்க தினசரி மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல மதியம் வந்து சந்திர பகவான் வந்து கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வகையில குரு பகவானின் காரணமாகவும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல பலன்களை அமைவதற்கு நீங்கள் வந்து மாலை நேரத்துக்குள்ளார உங்களுக்கு முக்கியமான வேலையெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக முடிச்சிறது நல்லதுங்க. காலை நேரத்திலேயே உங்களது வேலைகள் எல்லாத்தையும் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா மாலை நேரத்துல கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. வீணான செலவுலாம் குறையணும் அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் பிசினஸ் வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மதியத்துக்குள்ளார நீங்க வந்து முக்கியமான சில முடிவுகள் எடுத்து உங்க பிசினஸ் வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு செழிப்பான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. உங்க பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து தாங்க பேசணும். தேவையில்லாத வார்த்தைகளை இன்னைக்கு விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக நீங்க பேச்சுல கண்ட்ரோலா இருக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு முக்கியமான சில தருணங்கள் வந்து கோபம் காரணமாக தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு பதிலாக அமைதியா இருந்துட்டீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு மேனேஜ்மெண்ட்டாக அது அமைங்க. அதனால இன்றைய தினம் வார்த்தைகளை கவனம் செலுத்தி கோவப்பட்டா கூட நீங்க பொறுமையாக அமைதியாக இருந்தால் நல்லதுங்க. தகாத வார்த்தைகளை பேசிடக்கூடாதுங்க. மற்றவங்களை விமர்சனம் செய்துட்டீங்க அப்படின்னா அதனாலதான் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாகவும் புதிய விரோதங்கள் வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்க சிறப்பான ஒரு நாள், பொருளாதார உயர்வு உண்டு. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சி பெருகும். இன்னைக்கு ஓய்வு நிறைந்த நாளுங்க. அதிகப்படியான ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் உங்களால் பண்ணிக்கொள்ள முடியுங்க. ஆனா நீங்க கனிவோட அன்போட இன்றைய தினம் நீங்கள் வந்து பழக வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க பழகக்கூடிய விதத்துல வந்து எந்த விதமான ரஃப்னஸ் இருக்கக்கூடாதுங்க.
கனிவா பேசுங்க, அன்பா நடந்துக்கங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில புதிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். வியாபாரம் தொடர்பான பணிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்க நிதானத்தோடு நீங்கள் வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்க அதிகமான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை அமைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. ஆனா அவங்களுக்காக கொஞ்சம் நீங்க அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. எனவே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க மனசுல நீங்க வந்து மிக சின்ன ஆளு, உங்களால வந்து எதுவுமே முடியாதுங்கிற மாதிரியான தாழ்வு மனப்பான்மையெல்லாம் நீங்க வச்சுக்கொள்ள கூடாதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் நீங்க யார் கூடயும் பேசக்கூடாது. கனிவா அன்பா பேசி நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். மரியாதையா நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. பயனற்ற பேச்சுவார்த்தைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இன்னைக்கு நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான பணிகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு புதிய ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போவது இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது உடலுக்கு நிவாரணம் தரக்கூடிய வகையில ஏதாவது ஆயில் மசாஜ் எல்லாம் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா தாராளமாக பண்ணிக்கலாம். அதன் மூலமாக இன்னும் சிறப்பான நல்ல உடல் ஆரோக்கிய ரிலாக்ஸேஷன் நீங்கள் பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிக சிறப்பாக வகையில உங்க சிக்கல்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து உங்க மனக்குறந்த காதலரிடம் ஷேர் பண்ணி நல்ல ஒரு சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் உங்க காதலரை சந்திப்பதே ஒரு பெரிய இன்பமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது மனக்குறந்த காதலரிடம் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கணுமோ எல்லாமே கிடைக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ரொமான்ஸ் கடலில் நீங்கள் மூழ்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய சேமிப்பு பணமானது இன்னைக்கு கண்டிப்பாக கை கொடுத்து உதவும். அதன் மூலமாக நல்ல பயன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய உதவிகளை வந்து யார்ட்டையும் எதிர்பார்த்து கையேந்திக்கூடிய சூழலிருந்து நீங்க தவிர்க்க முடியுங்க. இன்றைய தினம் நண்பர்கள் எல்லாம் உங்களை கேட்காமையே வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வேணுங்கிற உதவிகளை கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இருந்தாலும் அதுக்கான சூழல் உங்களுக்கு ஏற்படாதுங்க. ஏன்னா உங்களுடைய சேமிப்பு பணம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான நபர்களை நீங்க சந்திப்பீங்க. அவங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு மன உறுதியை வந்து ஆட்டி படைப்பாங்க. அதை வந்து கொஞ்சம் அசைச்சு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய நபர்களிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம். நீங்க உங்க பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாத்தையும் நீங்க புரிந்து கொண்டு பொறுமையாக இன்றைய தினத்தை வந்து காரியங்களில் ஈடுபடுத்திக் கொள்வது நல்லதுங்க. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் நீங்க செய்யாதீங்க. உங்க வாழ்க்கையின் சிக்கல்களை புரிந்து கொள்வதற்கு உங்க வீட்டு மூத்த குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க ஆலோசனை செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையானவர் அவருக்கு தெரிஞ்ச எல்லா விதமான வித்தைகளையும் காட்டி உங்ககிட்ட அன்பு மழை பொழிவாருங்க. அதனால இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. தியானம் செய்யறது, யோகா செய்யறது, எக்ஸசைஸ் பண்றது மூலமாக உங்களது உடல் சோர்வை வந்து மந்த நிலையை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்க தாராளமாக செய்யலாங்க. சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கையை அனுசரித்து போங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டான கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான சேஞ்சஸ் எல்லாம் இன்னைக்கு ஏற்படுங்க. இன்னும் உடன் பிறந்தவர்களால் நல்ல நன்மைகள் உண்டு, அதுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வருமானத்தை நீங்கள் சிறப்பாக ஈட்டிக்கொள்ள முடியும். அதற்கான நிறைய தன வாய்ப்புகளை வந்து சேருங்க. அதை பயன்படுத்தி உங்களது பண நிலைமையை வந்து நீங்கள் கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. கடன் வாங்குவதை தவிர்க்க முடியும். நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். மேலும் பயணங்களை மேற்கொள்ளும் போது திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா சில தேவையில்லாத அலைச்சல்களை நீங்க தவிர்த்துக் கொள்ள முடியுங்க. மனசுல நெகட்டிவான எதிர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்காம தன்னம்பிக்கையோடு நேர்மறை சிந்தனைகளோடு செயல்பட்டால் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரம் தொடர்பான பணிகளில் நீங்க அவசரப்படாம பெஸ்ட்டான பிளான்ஸ் நிறைய உருவாக்கி உங்க ஐடியாக்களை பயன்படுத்தி நீங்க சிறப்பாக உங்க வியாபார வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வதற்கு முயற்சிகள் மேற்கொண்டால் நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. கனிவோட பண்போட நீங்க நடந்துக்கிட்டு சண்டை சச்சரவுகள்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.